Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு sunday vlog தான். sunday morning காலையிலே க்ளவுஸ் எல்லாம் எடுத்து மாட்டிட்டு பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கோ இல்லை பின்னாடி நம்ம வளவை க்ளீன் பண்ணுறதுக்கோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ மரத்தில் உள்ள டஸ்ட்டு எல்லாமே உதிர்ந்து கீழே கிடக்கும். அது எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். மாடிப்படியில் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்துட்டனா தான் பூச்சி ஏதாவது வராமலேயும் இருக்கும். இதே நமக்கு வெயில் வருத முன்னக்கூட்டே செஞ்சிட்டுனா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் காலையிலே இந்த வேலையை ஆரம்பித்தாச்சு. ஆண்களாக இருந்தால் வேலைக்கு போயிட்டு என்னைக்குடா சண்டே வரும்னு சொல்லி எதிர்பார்த்து இருப்பாங்க. அப்படி எதிர்பார்த்து இருக்கிற நேரத்தில் ஒரு நாள் ஓய்வு எடுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இல்லத்தரசிகளுக்கு மட்டும் சண்டே வந்தாலும் ஓய்வே இருக்காது. அந்த சண்டே எப்போ வரும், அப்போது வீட்டில் என்னென்ன வேலைகளெல்லாம் நம்ம செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த வாரத்தில் கடைசி நாளை அடுத்த வாரம் ஃபுல்லாக எப்படி வேலையை கஷ்டம் இல்லாமல் முடிக்கணும்னு சொல்லி வெங்காயம் உரித்து வைக்கிறது, பூண்டு உரித்து வைக்கிறது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வைக்கிறது, இது எல்லாமே ஓடிடும். அதுக்கு பிறகு சமையலில் சண்டே தான் ரொம்ப வேலை இருக்கிற மாதிரியே இருக்கும். மற்ற டைம் கூட காலையிலே சமையல் முடிச்சுட்டு கிச்சனில் வேலை இருக்காது. ஆனால் சண்டே நான்வெஜ் எடுத்து சமைக்கிறோன்னு சொல்லி அன்னைக்கு ஒன் டே ஃபுல்லாக கிச்சன்லேயே டைம் போயிடும். அதுவும் இப்போ சம்மர் டைமில் கிச்சனில் மார்னிங்கே சமைக்க முடியல. ஆஃப்டர்நூன்லாம் நின்று சமைச்சு வெளியில் வர்றதுக்கிட்டே பெரும்பாடாக ஆயிரும். நான்வெஜ்னால் ஒரே குழம்பாவாக இருக்கும். பொரிக்கிறது, வறுக்கிறது, இந்த மாதிரி எண்ணெயிலே வேலை செஞ்சு கிச்சன் அடுப்பு ஃபுல்லாகவே எண்ணெய் பசையாக இருந்த மாதிரி ஆயிரும். கடைசியில் கிச்சனை ஒதுக்குறது தான் பெரிய டாஸ்க்காகவே மாறிடும். இந்த மாதிரி நான்வெஜ்ஜை சமைச்சு முடித்ததும் அடுத்தடுத்த வேலைகள் ரெடியாக இருக்கணும். சமையல் மட்டும் சண்டே செய்யாமல் மற்ற வேலைகளும் மல்டி டாஸ்க்காக இடையிடையாக வேலை செஞ்சுட்டே இருப்போம். மாவு திரிக்கிறதுலேருந்து மாவு இட்லிக்கு ஆட்டுறது வரைக்கும் அந்த சண்டே வேலை ஒரு வேலை நடந்துகிட்டே இருக்கும். நம்ம ஹெல்த்தியாக கோதுமை மாவுலாம் வீட்டிலேயே திரித்து வைக்கிறோன்னா திரிச்சிட்டு வர்றதை அப்படியே ஸ்டோர் பண்ணி வைக்காமல் கொஞ்சம் ஆற விட்டு இந்த மாதிரி சல்லடையில் அரிச்சு வச்சுக்கிட்டனா வண்டு பூச்சி எதுவும் வராமல் இருக்கும். இது ஒரு மாதத்துக்கு அப்படியே ஸ்டோராகி இருக்கும். அதையும் வாரத்தில் ஒரு நாள் நம்ம வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். அங்கங்கே கிடக்கிற பொருளை எல்லாத்தையுமே ஒதுக்கி எங்கெங்கே வைக்கணுமோ அதையும் சைட் பை சைடாக நம்ம வேலை செஞ்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஷாப்பிங் போயிட்டு வந்து மளிகை ஜாமானாக இருந்தாலும் சரி, இல்லை காய்கறியோ வாங்கிட்டு வந்திருப்போம். அதை எல்லாத்தையும் நம்ம ஒதுக்கி வைக்கணும். அப்போ தான் நம்ம வீட்டில் என்னென்ன பொருள் இருக்குது முடியுங்கிறத பற்றி நமக்கு தெரியும். ஒரு பொருளை எந்த இடத்துல வைக்கமோ அந்த இடத்துல மற்றவங்களுக்கும் எடுக்க தெரிகிற மாதிரி நம்ம வச்சு வைக்கணும். எல்லா பொருளையும் மொத்தமாக போட்டு வச்சுருந்தா எந்த பொருள் எங்கே இருக்குது, என்ன யூஸ் பண்ணோம், என்ன முடிஞ்சிச்சின்னு கூட தெரியாமல் போயிடும். அப்போ அதை எல்லாத்தையும் அங்கங்கே கிடக்கிறது எல்லாத்தையும் நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிடணும். அது ஒரு வேலையாக போகும். ஒன் வீக்குக்கு தேவையான காய்கறி எல்லாமே பிளான் பண்ணி சண்டே வாங்கி வச்சுக்கிடுவோம்.
என்னென்ன காய் யூஸ் பண்ணுறோம் அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். அதுவும் இந்த சம்மர் டைமில் நல்ல நீர் காய்கறியாக வாங்கி சமைச்சு சாப்பிட்டா நமக்கு ரொம்பவே நல்லது. காய்கறி எல்லாத்தையும் மொத்தமாக அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே உள்ள ட்ரேயில் தட்டி விடாமல் அது அதுக்குன்னு தனித்தனி கவர் போட்டு வச்சுக்கிட்டனா அந்த நாட்களில் நம்ம எடுத்து என்ன சமைக்க போகிறோமோ அந்த கவரை மட்டும் எடுத்துக்கிடுவோம். மற்ற பொருளும் வேஸ்ட் ஆகாமல் போகும். ஒரு பொருள் அழுகுனா கூட மொத்தமாக போட்டு வைக்கும் போது எல்லா பொருளுமே வேஸ்ட் ஆயிரும். இப்படி வாரத்தில் ஒரு நாள் தேவையான காய்கறியை மட்டும் வாங்கி வைக்கும் போது அந்த ஃப்ரிட்ஜும் க்ளீன் ஆயிரும். நம்ம அடுத்து ஸ்டோர் பண்ணும் போது அன்னைக்கு அந்த ஃப்ரிட்ஜையும் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணுற மாதிரி ஆயிரும். சின்ன சின்ன வேலைகளாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ஒன் டே ஃபுல்லாக வேலை ஃபுல்லாக டைட்டாக நமக்கு போகிற மாதிரி ஆயிரும். காலிஃப்ளவரோ ப்ரொகோலிலாம் வாங்கிட்டு வந்தால் அதை நம்ம நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா அடுத்த நாள் எடுத்து சமைக்கும் போது நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். இந்த தண்டுகளை கூட நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதில் நிறைய சத்து இருக்குது. இதில் நம்ம சூப்பு வச்சு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஒவ்வொரு காய்கறியும் பாக்ஸில் கவர்லன்னு சொல்லி நீட்டாக ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் நம்ம அடுக்கி வச்சுக்கலாம். சமையல் முடித்ததுமே பாத்திரங்கள் எல்லாம் நிறையா சேர்ந்துடும். அந்த பாத்திரங்கள் எல்லாத்தையும் நம்ம கழுவி ஒதுக்கி காய வைக்கணும். இப்போ பாருங்கள், அடுப்பு எந்த அளவுக்கு எண்ணெய் பசையாக இருக்குது. அடுப்பையும் எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா சோப்பு தேய்ச்சி கழுவிக்கலாம். இல்லைன்னா விம் கூட தேய்ச்சி கழுவிட்டு கிச்சனில் அடுப்பு எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். அப்படியே போட்டுட்டுனா அடுத்து நம்ம சமைக்க வரும்போது நமக்கு அதை பார்த்த உடனே சமைக்கிற இன்ட்ரெஸ்ட்டும் போயிடும். ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்காம இந்த வேலையும் கையோடு செஞ்சு வச்சுட்டுனா வேலை ரொம்பவே ஈஸியாக முடிஞ்சிடும். ஒரே ஆளே எல்லா வேலையும் செய்யும் போது வேலையில் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் சுத்தம் கொஞ்சம் குறைஞ்சிரும். வீட்டில் இருக்கிறவங்களும் மற்ற வேலைகளை ஷேர் பண்ணி செய்யும் போது நமக்கு வீட்டு வேலையை செய்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பொருளை எடுத்து வைக்கிறதோ காய்கறி எடுத்து வைக்கிறதோ மற்றவங்க பார்த்துக்கிட்டுனா கிச்சனில் உள்ள வேலைகளை மட்டுமாவது நம்ம தெளிவாக செஞ்சு முடித்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அடுப்பில் நல்லா விம்மை விட்டுட்டு நான் நல்லா தொடச்சி அதை கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு மற்ற வேலைகளை பார்க்கும்போது அடுப்பு வந்து சீக்கிரத்திலே க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். சண்டே ஒரு நாள் லீவுன்னாலும் அதுக்கு என்னென்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு ஒன் டே ஃபுல்லாக நமக்கு வேலை டைட்டாக இருக்கிற மாதிரியே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீடு துடைக்கிறது, துணி அலசுறது அதுவும் சைடில் நடந்துகிட்டே இருக்கும். வீடு துடைக்கிறோம், மொத்தமாக ஒரு நாள் தூசி தட்டி துடைக்கோங்கிறது நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால ஒவ்வொரு ஏரியாவை நம்ம டெய்லி வீட்டில் வேலை செய்யும் போதே க்ளீன் பண்ணிக்கிட்டே வந்துட்டுனா பெரிய வேலையாக தெரியாது. அந்த வீக்கெண்டில் ஒரு நாள் போட்டு வச்சுருந்த மற்ற வேலைகளையும் முடிச்சிட்டோன்னா வீடு எப்போவுமே நீட்டாக இருக்கும். யார் நம்ம வீட்டுக்கு வந்தாலும் பரவாயில்ல, வீடு எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குன்னு சொல்லி தான் பார்ப்பாங்க. மெயினாக நம்ம சமையலறை தான் சுத்தமாக இருக்கணும். எண்ணெய் பசை இல்லாமல், அங்கங்கே பொருட்கள் சிந்தி இருக்காமல், எந்த பொருள் எங்கெங்கே அடுக்கி வச்சுருக்குமோ அது மாதிரி நீட்டாக இருக்கணும். கிச்சன் டேபிள் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் டேபிள் ஃபுல்லாக அந்த மாதிரி பொருளெல்லாம் அடைச்சி வைக்காமல் என்ன பொருள் டெய்லி யூஸ் பண்ணுறோமோ அதை மட்டும் நம்ம வச்சாலே கிச்சன் மேடையும் நீட்டாகவே இருக்கும். கடைசியில் கிச்சன் மேடையிலையும் தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா நம்ம தொடச்சி விட்டுறணும். தண்ணிகள் இருந்துச்சுன்னா அந்த உப்பு தண்ணிக்கு அது ஃபுல்லாக அந்த மாதிரி கரை கரையாக தெரிய ஆரம்பிச்சிரும். சமையல் முடிச்சுட்டு அடுப்பையும் கழுவிட்டு கிச்சன் டேபிளையும் நீட்டாக தொடச்சி எடுத்துகிட்டு நீங்கள் கிச்சனை பாருங்கள், செம நீட்டாக இருக்கும். நமக்கு அதுக்கு பிறகு தான் ஓய்வு எடுக்கணுங்கிற ஆசையே வரும். இப்போ நான் எல்லா வேலையுமே முடிச்சுட்டு உங்களுக்கு கிச்சனை லைட்டாக காட்டுறேன் பாருங்கள். கிச்சன் இப்போ நீட்டாக ஆயிருச்சு. அடுத்து நம்ம நைட்டுக்கு வந்து சமைக்கும் போது நமக்கு பெரிய வேலையாகவே தெரியாது. ஃபேனில் டஸ்ட்டு அதிகமாக இருக்கும். இப்போது சம்மர் டைம் நம்ம ஃபேன் அடிக்கடி போட்டுகிட்டே இருக்கனால தூசி எல்லாம் ஃபேன் அந்த ரெக்கையில் இருக்கிறதுனால காற்றும் ரொம்ப வராது. அதனால் அதையும் அப்பப்போ நம்ம தொடச்சி விட்டுட்டோன்னா நமக்கு கரண்ட்டு செலவும் கம்மியாகும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.